சிக்கனை வாங்கி கொடுத்தது பத்து மணிக்கு, இப்ப மணி ஒண்ணு ஆகுது. சாப்பாடு ரெடியான்னு கேட்டா இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்னு சொல்றியே. சிக்கன் கறி தானே சமைக்கிற, என்னமோ பெரம்பலூர்ல வாழ்ந்த டைனோசர் கறி சமைக்கிற மாதிரி இம்புட்டு நேரமா சமைக்கிறது? அம்புட்டு ஈஸியா? ஒரு நாளைக்கு சமைச்சு பாருங்க, அப்ப தெரியும் எங்க கஷ்டம். அடியே, ஹோட்டல்லையும் கல்யாண மண்டபத்திலயும் ஐநூறு ஆயிரம் பேர்னு விதவிதமா சமைக்கிற சமையல் மாஸ்டர் கூட இம்புட்டு சலிச்சுக்க மாட்டாங்கடி. ஒரு டம்ளர் அரிசி போட்டு சோறு பொங்க இப்படி சலிச்சுக்கிட்டு அதையே சொல்லி சொல்லி காட்டுறீங்கடி இந்த பொம்பளைங்க. யோ மாமா, இங்க வா. ஹோட்டல்ல கல்யாண மண்டபத்துல சமைக்கிற மாஸ்டர்கள்ல ஒரே ஆளா எல்லாத்தையும் சமைக்கிறாரு. தோசைக்கு, இட்லிக்கு, பூரிக்கு, பரோட்டாவுக்கு, சாப்பாட்டுக்கு, ஸ்வீட்டுக்கு, காஃபின்னு தனித்தனி ஆட்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம காய்கறி கட் பண்ணி தர ஆட்கள், மாவு பிசைய மெஷின் இருக்கு. குறைஞ்சது ஒரு சமையல் குழுவில் இருபது பேர் இருப்பாங்க. அது இல்லாம பாத்திரம் கழுவ பரிமாற தனி ஆட்கள். ஆனா வீட்டுல அப்படியா? நாங்களே காய்கறி வாங்கி வரணும், அதை பிரிச்சு எடுத்து வைக்கணும், நாங்களே காய்கறி வெட்டிக்கணும், நாங்களே சமைக்கணும், நாங்களே பரிமாறணும், நாங்களே எடுத்து வச்சு கிளீன் பண்ணி பாத்திரமும் கழுவி வைக்கணும். இதுக்கிடையில பேனா காணோம், துண்டை காணோம், ஈபி கார்டு எங்கன்னு அடிக்கடி கூப்பிட வேண்டியது. அடுப்படியிலே இருந்தா ஹோட்டல்ல கல்யாணத்துல சமைக்கிறவன் அடுப்புல பாத்திரத்தை வச்சுட்டு தம் அடிக்க வெளியில போய் வரான். நீ என்னமோ அடுப்படியில நின்னுகிட்டு நகர மாட்டேங்கிறியேன்னு லொல்லு பேச வேண்டியது. மாமா, உன்னைய நான் ஒண்ணு கேட்கவா? அம்மா பெரிய பாத்திரத்தில் பால் அல்லது சோறு அல்லது குழம்போ கொதிக்க குறைஞ்சது அஞ்சு நிமிஷமாவது ஆகும். ஆனா ஒரு டம்ளர் அரிசியா அரை லிட்டர் பால் கொதிக்க ரெண்டு நிமிஷம் போதுமே, பொங்கி வழிஞ்சிடாது. அப்படி பொங்கி வழிஞ்சா கவனம் எங்க இருக்குன்னு கேட்டு இம்சிப்பீங்க. அப்புறம் அடுப்படியை கிளீன் பண்ற வேலையும் சேர்ந்துக்கும். சமைக்கிறதுலாம் ஒரு விஷயமானு கேட்டது ஏன் தப்புதான் புள்ள, இனி கேட்க மாட்டேன் போதுமா? மாமா, சமைக்கிறது பெரிய விஷயமே இல்லதான். ஆனா தினமும் சமைக்கணும். தினத்துக்கு மூணு வேளையும் சமைக்கணும். வருஷம் ஃபுல்லா சமைக்கணும் சமைக்கணும். நேத்து சமைச்சதையே இன்னைக்கு சமைக்க கூடாது, இன்னைக்கு சமைச்சத நாளைக்கு சமைக்க கூடாது. புதுசா சமைக்கும் போது ருசியா சமைக்கணும். உப்பு உரப்பு கூடிடக்கூடாது. பெரியவங்களுக்கும் குழந்தைகளுக்கும் சோறு குலைவா இருக்கணும். மத்தவங்களுக்கு சோறு ஒன்னோட ஒண்ணு ஒட்டக்கூடாது. சமைக்கும் காய்கறிகள் தானியங்கள் யாரோட உடலுக்கும் ஒத்துக்காததாகவோ இல்ல பிடிக்காததாகவோ இருந்தால் வேற சமைக்கணும். இருக்கிறத வச்சு சமைக்கணும். வேஸ்ட் பண்ணாம சமைக்கணும். பண்டிகை, பிறந்த நாள், கல்யாண நாள்னா ஸ்பெஷலா சமைக்கணும். அக்கம் பக்கத்துல கொடுக்கும் பண்டம் நல்லா இருந்தா அதை கத்துக்கிட்டு சமைக்கணும். சமைக்கும் போது சமையல் கட்டில் மட்டும் கவனம் இல்லாம குழந்தைங்க கூப்பிட்டாங்களா, காய்கறிக்காரங்க குரல் கொடுத்தாங்களா, டிவியில் சீரியல்னு வீட்டில் எல்லா பாகத்திலையும் கவனம் வைக்கணும். இப்ப சமைக்கிறது மட்டும் இல்லாம நாளைக்கு தேவையான தயிர் உரைக்கு ஊத்துறது, மாவு ஆட்டுதல்னு செய்யணும். ஒரு மாசத்துக்கு தேவையான சாம்பார் பொடி, இட்லி பொடி, ரசப்பொடி அரைச்சு வைக்கணும். பட்டாணி, பச்சை பயிறு, கொண்டக்கடலை எல்லாம் பூச்சி அரிக்காம இருக்க வெயில்ல கொட்டி வாரணும். ஒரு வருஷத்துக்கு தேவையான வத்தல், வடா, ஊறுகாய் செய்யணும். எது இருக்கு எது இல்லைன்னு கவனம் வச்சுக்கணும். தூசு எண்ணெய் பிசுக்கெல்லாம் இல்லாம அடிக்கடி துடைக்கணும். எறும்பு கரப்பான்பூச்சி அண்டாம மருந்தடிக்கணும். உப்பை திறந்து வச்சா தண்ணி விட்டு போகும். சர்க்கரையில எறும்பு வராம இருக்க கிராம்பு போட்டு வைக்கணும். இப்படி ஒண்ணுத்தையும் பாதுகாக்கணும். குழம்பு கரண்டியால் பால் எடுத்தா பால் கெட்டு போகும். அதனால் தனித்தனி கரண்டி பராமரிக்கணும்.
சில அடாவடிக வீட்டுல இருந்தா தனக்குன்னு தனித்தட்டு டம்ளர் கேட்கும். சமைக்கணும், சாப்பிடணும், சாப்பிட்டதை கழுவணும், கழுவும் போதே அடுத்த வேலைக்கு யோசிச்சு ரெடி ஆகணும். இரவு படுக்கும் போது நாளைக்கு இதையே மீண்டும் தொடங்கணுமேன்னு மலைப்பு வரும். ஆனா நாளைக்கு விடியும், நாளைக்கும் பசிக்கும், நாளைக்கும் சமைக்கணும். வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் சமைக்கணும். அவங்களுக்கு சமைக்கிறதுக்காகவே இருக்கோம்னு நினைப்பு வரும். வக்கனையா தின்னுக்கிட்டே உப்பில்ல உரப்பில்லைன்னு குறை சொன்னா கோபம் வரும். சாப்பிட்ட தட்டை கூட சிங்கிள் கொண்டு போய் போடாத ஆட்கள் வீட்டில் இருந்தால் வெறுப்படிக்கும். ஹோட்டல்ல கல்யாணத்துல சமைக்கும் ஆட்களை கூப்பிட்டு பாராட்டும் ஆட்கள் எத்தனை பேர் வீட்டில் தனக்காக சமைக்கும் பெண்களை கூப்பிட்டு பாராட்டி இருக்கீங்க? காய்ச்சலில் படுத்து கிடந்தால் கூட சாம்பார் வச்சு அப்பளம் மட்டும் பொரிச்சிடு போதும்னு சொல்வாங்களே தவிர நான் சமைக்கிறேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இதையே தன் வாழ்நாள் முழுவதும் சமைக்கிறதுக்காகவே அவ பிறந்திருக்கான்னு அவள் சுமையையே சுகமாக்கி திணிச்சு வச்சுட்டு சமைக்கிறது கஷ்டமானு அடிக்கடி கேள்வி வேற. இத்தனை நாள் இதெல்லாம் தெரியாம சமையல் ஈஸின்னு நினைச்சிட்டு இருந்தேன், மன்னிச்சிடு தாயி. இதோ இந்த நாய்க்குட்டியை ஏமாத்துற மாதிரிதான் பொம்பளைங்களை அன்பு பாசம் கடமைன்னு ஏமாத்தி வச்சிருக்கு உலகம். பெண்கள் இயல்பே பொறுப்பு, கடமை உணர்ச்சி, அன்பு, பாசம்தான். உங்களை மாதிரி எங்களால் பன்முகத்தன்மையோடு இருக்க முடியாது, அதான் உண்மை. அதனால் பெண்களை வீட்டுக்கும் ஆண்களை வெளி உலகத்துக்கும்னு எழுதப்படாத விதி. அப்புறம் பேரன் பேத்தின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு கேட்டியே, தன்னோட அப்பா அல்லது அம்மா பெயரை மகன் அல்லது மகள் வழியில் பிறக்கும் ஆண் குழந்தைக்கு சூட்டுவது முன்பு வழக்கமாக இருந்துச்சு. பாட்டன் பெயரை மாமனார் அல்லது அப்பா பெயரை வச்சதால் பேர் சொல்லி கூப்பிட்டா மரியாதை போயிடும்னு பெயரன்னு அழைச்சு அதுவே பேரன்னு ஆச்சு. அது மாதிரியே பெயர்த்தி என அழைக்கப்பட்டு பேத்தின்னு ஆயிடுச்சு. ஆமா, மூணு மாசம் தானே ஆச்சு, ஏன் பேரனை அதுக்குள்ள அனுப்பிட்ட? அஞ்சு மாசம் வரை வச்சிருக்கலாம்ல. அவங்க வீட்டில் ஏதோ சாமி கும்பிடணுமா, அதுவும் இல்லாம விருந்து மருந்து மூணு நாள்னு சொல்லுவாங்களே, இவன் மூணு மாசம் இருந்துட்டானே அதான் அனுப்பிட்டேன். அடி லூசே, விருந்து மருந்து மூணு நாள்னு சொல்றது இதுதான். பட்டிமன்றத்துல, சீரியல்ல, சினிமாவுல, காமெடியில வேணும்னா பொண்ணுங்க நகைப்புடவைக்கு ஆசைப்படுற மாதிரி காட்டலாம். ஆனா பொண்ணுங்க ஆசைப்படுறதே அன்புக்கும் அக்கறைக்கும் தான். பிள்ளைங்க கணவர் குடும்பத்தாரின் பாசத்துக்காகத்தான் இழுத்து போட்டுக்கிட்டு செய்யறாங்க. ஹோட்டல், ரெடிமேட் ஐட்டம்னு சமையல ஈஸியாக்க மார்க்கெட்டில் எத்தனையோ வந்தாலும் இன்னமும் மகனுக்காக பிடிக்கும், வீட்டுக்காரருக்கு ஒத்துக்காததுன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யறாங்க. பொண்ணுங்களுக்கு தேவை அவளுக்கு நல்லதுன்னாலும் கூட விட்டுட்டு போறதில்ல. எதுக்காகவும் விட்டு கொடுக்காம கூட இருந்து அன்பு செலுத்தணும்னு தான். புரிஞ்சுதா? மனைவி என்றால் அன்பின் இன்னொரு சொல் என்றும் கொள்ளலாம். பணிக்கு செல்லும் மனைவிகள் எல்லாம் குடும்பம் சுமைக்கும் அன்பு தேவதைகள். ஆணுக்கு ஒரு பக்கம் மத்தளம் என்றால் பணிக்கு செல்லும் மனைவிகளுக்கு இரண்டு பக்கம் மத்தளம். பெண் என்கிற கிரீடம் அழகுதான் என்றாலும் அவளை வெளியில் உள்ள சமூகம் கிள்ளிக்கொண்டேதான் இருக்கும். கணவர்கள் கொஞ்சம் கை கொடுங்கள். உங்களுக்காக வாழ்ந்து கொண்டு இருக்கும் அந்த அன்பு பறவையை அரவணைத்து வைத்துக் கொள்ளுங்கள். அன்பாக பேசுங்கள். சமையல் பணியை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்கள். மனைவிக்கு கை வலியோ உடல் வலியோ மனசு வலியோ புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் மகளை கவனிப்பது போல் உங்கள் மனைவியையும் கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் மனசு இரண்டையும் மென்மைப்படுத்துங்கள். சமையலை பாராட்டுங்கள். அவள் சமையலறையில் பட்டிருக்கும் வெப்பம் தொட்ட தழும்பை பாருங்கள். அவை உங்களுக்காக அவள் பட்ட அன்பின் சின்னம். அவள் செய்வது சமையல் அல்ல, அன்பின் அழகு. தினசரி நன்றி சொல்லுங்கள். குறுந்தகவல்களை மனைவிக்கும் அனுப்பலாமே. அவள் குடும்பத்திற்காக எரியும் இன்னொரு மெழுகுவர்த்தி. வாழ்க்கை முழுவதும் கூட வரும் அன்பு தேவதை. கடவுள் நம்முடன் இருக்க முடியாது என்பதற்காக கடவுள் கொடுத்த வரம் அன்னையும் மனைவியும். அவள் கண்களில் கண்ணீர் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது கையாக நீங்கள் இருங்கள். பெண் கண்ணீர் விட்டால் அங்கே செல்வம் தங்காது. எனக்கு உயிர் தந்த தாய் கடவுள் என்றால் அந்த உயிரை காப்பாற்றும் நீயும் எனக்கு கடவுள்தானே. கல்லூரியில் படிக்கும் போது ஒரு இளைஞனுக்கு எல்லாமே வேடிக்கையாக தெரிகிறது. கல்யாணமாகி குழந்தை குட்டிகளோடு அவன் வாழ்க்கை நடத்தும் போது ஒவ்வொரு வேடிக்கைக்குள்ளும் வேதனை இருப்பது அவனுக்கு புரிகிறது. இளமை காலத்து ஆரவாரம் முதுமை அடைய அடைய குறைந்து வருகிறது. ஒவ்வொரு துறையிலும் நிதானம் வருகிறது. இளம் பருவத்தில் இறைவனை பற்றிய சிந்தனை அர்த்த புஷ்டியற்றதாக தோன்றும். வாழ்வில் அடிபட்டு வெந்து நொந்து ஆண்டவனை சரணடைய வரும்போது அவனது மாபெரும் இயக்கம் ஒன்று பூமியில் நடைபெறுவது புத்தியில் படும். பக்குவமற்றவனுக்கு நாத்திகம், அராஜகம் எல்லாமே குசியான தத்துவங்கள். பக்குவம் வர வர ரத்தம் வற்ற வற்ற இந்த தத்துவங்கள் எல்லாம் மறுபரிசீலனைக்கு வரும். நடைமுறைக்கு ஒத்த சிந்தனை பக்குவப்பட்ட பிறகே தோன்றும். இருபது வயது இளைஞனை பெண் பார்க்க சொன்னால் எல்லா பெண்களுமே அவன் கண்களுக்கு அழகாய்த்தான் தெரிவார்கள். நாற்பது வயதிற்கு மேலேதான் நல்ல பெண்ணை தேர்ந்தெடுக்கும் தெளிவு அவனுக்கு வரும். கல்லூரி மாணவனை படிக்கச் சொன்னால் காதல் கதையையும் மர்ம கதையையும் படிப்பதில் அவன் கவனம் செலுத்துவான். காதலித்து தோற்ற பின் தான் அவனுக்கு பகவத்கீதையை படிக்கும் எண்ணம் வரும். விளையாட்டுத்தனமான மனோபாவம் பிடிவாதத்திற்கு பெயர் போனது. எதையும் சுலபத்தில் ஏற்றுக்கொண்டு அதை விட உலகமே கிடையாது என்று வாதாடும். எதிர்த்தால் வேரோடு பிடுங்க முயலும். பக்குவமற்ற நிலை என்பது இரண்டு எக்ஸ்ட்ரீம் நிலை. ஒன்று இந்த மூலையில் நின்று குதிக்கும் அல்லது அந்த மூலையில் இருந்து குதிக்கும். பக்குவ நிலைக்கு பெயரே நடுநிலை. மேலை நாட்டில் ஒரு பழமொழி உண்டு. இருபது வயதிற்குள் ஒருவன் கம்யூனிஸ்ட் ஆகவில்லை என்றால் அவன் அப்பாவி. முப்பது வயதிற்கு மேலும் அவன் கம்யூனிஸ்டாக இருந்தால் அவன் மடையன். இதுதான் அந்த பழமொழி. பரபரப்பான பருவ காலத்தில் கோயிலுக்கு போனால் தெய்வம் தெரியாது என்பது மட்டுமல்ல, அங்கே சிலையில் இருக்கும் அழகு கூட தெரியாது. ஐம்பது வயதில் கோயிலுக்கு போனால் சிலையில் இருக்கும் ஜீவனும் தெரியும். இதில் வெறும் பருவங்களின் வித்தியாசம் மட்டுமல்ல, பக்குவத்தின் பரிணாம வளர்ச்சியும் அடங்கி இருக்கிறது. ஏன் உடம்பே கூட இருபது வயதில் எந்த உணவையும் ஜீரணிக்கிறது. நாற்பதற்கு மேலேதானே இது வாய்வு, இது பித்தம் என்கிற புத்தி வருகிறது. டென்ஷன் என்ற ஆங்கில வார்த்தைக்கு சரியான தமிழ் வார்த்தை எனக்கு புரியவில்லை. முறுக்கான நிலை என்று அதை கூறலாம். அந்த நிலையில் எதையும் செய்யலாம், எப்படியும் செய்யலாம் என்கிற திமிர் வருகிறது. அதில் நன்கு அனுபவப்பட்ட பிறகு இதைத்தான் செய்யலாம், இப்படித்தான் செய்யலாம் என்ற புத்தி வருகிறது. இனி விஷயத்துக்கு வருகிறேன். ஞான மார்க்க பக்குவமும் அப்படிப்பட்டதான் என்பதை கூறவே இவற்றை கூறினேன். உள்ளம் உடலுக்கு தாவி உடல் ஆன்மாவுக்கு தாவிய நிலையே பக்குவப்பட்ட நிலை. தேலை பிடிக்க போகும் குழந்தை அதையே அடிக்கப் போகும் மனிதனாக வளர்ச்சி அடைகிறது. அதற்கு பிறகு அந்த தேலிடமே கூட அனுதாபம் காட்டும் ஞானியாக அந்த மனிதன் மாறிவிடுகிறான். இன்றைய பக்குவம் இருபது ஆண்டுகளுக்கு முன் எனக்கு இருந்திருந்தால் எனது அரசியலில் கூட முரண்பாடு தோன்றியிருக்காது.
வெறும் உணர்ச்சி கொந்தளிப்பில் நன்மை தீமைகளை உணரும் நிதானம் அடிபட்டு போகிறது. ஆரம்பத்தில் இதுதான் சரி என்று ஒன்றை முடிவு கட்டிவிட்டு பின்னால் இது தவறு என நாமே சொல்ல வேண்டிய நிலை வருகிறது. சரியாக கணக்கிட்டால் மனித வாழ்க்கைக்கு மூன்று கட்டங்கள். முதற்கட்டம் ஒன்றுமே புரியாத உணர்ச்சி கூத்து. இரண்டாவது கட்டம் ஏதோ இருப்பதாக ஆனால் தெளிவாக தெரியாத மயங்கிய நிலை. மூன்றாவது கட்டம் பிரபஞ்சம் எவ்வளவு பெரியது என்றும் நமக்கு மேலே ஒரு நாயகன் இருக்கிறான் என்றும் முழு நம்பிக்கை கொண்ட ஞான நிலை. இதில் மூன்றாவது நிலையை முதற்கட்டத்திலேயே எய்தியவர்கள் பலர் உண்டு. சுவாமி விவேகானந்தரை போல வளைந்து கொண்டே வளர்ந்த மரங்கள் உண்டு. அவர்கள் எல்லாம் பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் அந்த நிலையை எய்தியவர்கள். மற்றவர்கள் அனுபவத்தின் மூலமாகத்தானே பக்குவ நிலையை அடைய வேண்டியிருக்கிறது. எகிப்து மன்னன் பாரூக் பட்டம் துறந்து பாரிஸ் நகரில் சீரழிந்த போதுதான் மனிதாபிமானம் என்றால் என்ன என்பதை உணர முடிந்தது. ஆனால் அரண்மனை வாசத்திலேயே அதனை உணர்ந்து கொண்ட சித்தார்த்தன் கௌதம புத்தரான வரலாறும் நம்முடைய நாட்டிலே உண்டு. தூக்கத்திற்கும் விழிப்பிற்கும் நடுவே தடுமாறும் மனிதர்கள் நம்முடைய நாட்டிலே மிக அதிகம். ஒன்று தூங்குவதென்றால் நிம்மதியாக தூங்கிவிட வேண்டும், விழிப்பதென்றால் சுறுசுறுப்பாக விழித்துக் கொள்ள வேண்டும். தூக்கமும் விழிப்புமாக இருப்பதால் தூக்கத்தின் பலனும் கிட்டாது, விழிப்பின் பலனும் கிட்டாது. மனப்பக்குவம் என்பது அனுபவங்கள் முற்றி பழுத்த நிலை. அந்த நிலையில் எதையுமே இல்லை என்று மறுக்கிற எண்ணம் வராது, இருக்கக்கூடும் என்றே சொல்ல தோன்றும். தோழர் நெடுஞ்செழியன் அவர்கள் ஒரு கட்டுரையில் நாஸ்திகன் தன் கொள்கையில் தெளிவாகவே இருக்கிறான் என்றும் ஆஸ்திகன் தான் தடுமாறுகிறான் என்றும் கடவுள் இல்லை என்பதை நாஸ்திகன் உறுதியாக சொல்லுகிறான் என்றும் உண்டு என்பதற்கு ஆஸ்திகன் ஒழுங்கான விளக்கம் தர முடியவில்லை என்றும் எழுதியிருக்கிறார். நல்லது. இல்லை என்று சொல்பவனுக்கு எந்த புத்தியும் தேவையில்லை. எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்ல முட்டாளாலும் முடியும். ஆனால் உண்டு என்று சொல்பவனுக்குத்தான் அதை நிலைநாட்ட போதுமான அறிவு தேவைப்படும். பூமிக்கு கீழே என்ன இருக்கிறது என்று கேட்டால் எதுவுமே இல்லை என்று குழந்தை கூட பதில் சொல்லிவிட முடியும். ஆனால் அடியிலே நீர், அதன் கீழே நெருப்பு என்று சொல்ல விஞ்ஞான அறிவு வேண்டும். பாத்திரம் செய்பவனுக்கு பல நாள் வேலை, போட்டு உடைப்பவனுக்கு ஒரு நாள் வேலை. நாஸ்திகன் எப்போதுமே தெளிவாக இருக்க முடியும். காரணம், எதை கேட்டாலும் எந்திரம் போல் இல்லை இல்லை என்று மட்டுமே அவன் பதில் சொல்ல போகிறான். நன்றாக தலையாட்ட தெரிந்த அழகர் கோயில் மாட்டை விடவா அவன் உயர்ந்து விட்டான்? ஆனால் ஆஸ்திகனோ விபூதிக்கு ஒரு காரணம், குங்குமத்திற்கு ஒரு காரணம், திருமண்ணுக்கு ஒரு காரணம் சொல்லியாக வேண்டும். சொல்வது மட்டுமல்ல, எதிரியையும் ஒப்புக்கொள்ள வைக்க வேண்டும். ஒன்றை ஒப்புக்கொண்டு அதன் உட்கீற்றுகளை விவரிப்பதற்கு தகுந்த பக்குவம் தேவை. ஆஸ்திகன் பிரபஞ்சத்தின் தோற்றம் முதல் இயக்கம் வரையில் கண்டுபிடிக்க முயலுகிறான். ஜனனம் மரணம் இரண்டையும் அவன்தான் ஆராய்கிறான். அப்படி ஆராய்ந்து இந்து வேதாந்திகள் செய்த முடிவை இதுவரை விஞ்ஞானம் தாண்டியதில்லை. வேதங்களின் முடிவையே விஞ்ஞானம் தன் முடிவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆனால் விஞ்ஞானமும் அறியாமல் மெய்ஞானமும் அறியாமல் அஞ்ஞானத்தை கொண்டு உழலும் நாஸ்திகனுக்கு எல்லாம் இயற்கையாக நடக்கின்றன என்று சொல்ல தெரிகிறதே தவிர அந்த இயற்கை என்பது என்னவென்று சொல்ல தெரியவில்லை. பக்குவ நிலைக்கும் பக்குவமற்ற நிலைக்கும் வேறுபாடு இதுதான். கோயிலுக்கு போய் ஏன் தேங்காய் உடைக்க வேண்டும்? அப்படி கோயிலிலே என்ன இருக்கிறது என்று நாஸ்திகன் கேட்கிறான். அந்த தேங்காயை உடைக்கும் வரையில் அந்த தேங்காய்க்குள் என்ன இருக்கிறது என்பது அவனுக்கு தெரியுமா? அதில் வழுக்கையும் இருக்கலாம், முற்றிய காயும் இருக்கலாம். ஆகவே உடைத்த பின்பே காயை கண்டு கொள்ளும் மனிதன் உணர்ந்த பின்பு தெய்வத்தை காண முடியும் என்பது உறுதி. கடவுளே இல்லை என்று வாதாடியவன் எவனும் எனக்கு மரணமே இல்லை என்று வாதாட முடியவில்லையே. மரணம் என்று உணரப்படும் போதே சிலருக்கு பக்குவம் வருகிறது. எனக்கு தெரிந்த மிகப்பெரிய நாஸ்திகர் கூட தமது அந்திம காலத்தில் யார் கொடுத்த விபூதிகளையும் பூசிக்கொண்டார்கள். மரணத்தின் பின் எங்கே போகப் போகிறோம் என்று நிச்சயமாக தெரியும் வரை ஈஸ்வரன் ஒருவன் இருப்பது உறுதி. நன்கு பக்குவப்பட்டவர்கள் தம் வாழ்நாளிலேயே காண முடிகிறது. இப்போதெல்லாம் போலித்தனம் எது, பொய் எது என்பதை கண்டுகொள்ளக்கூடிய தெளிவு எனக்கு வந்துவிட்டது. காரணம் வயது மட்டுமல்ல, பக்குவம். செருப்பு போடாத காலத்தில் மலத்தை மிதித்திருக்கிறேன். ஆனால் இப்போது செருப்பு போடுகிறேன். கடலை மாவில் செய்த பலகாரத்தை சிறு வயதில் விரும்பி சாப்பிட்டேன். இப்போது அது தவறு என்பதை உணர்கிறேன். என் முன்னால் ஒரு வாதியையும் பிரதிவாதியையும் கொண்டு வந்து நிறுத்தி யார் நிரபராதி என்று சொல்ல சொன்னால் அவர்களது வாக்குமூலங்கள் இல்லாமலேயே நான் அவர்களை கண்டுபிடிப்பேன். என்னுடைய தீர்க்க தரிசனத்துக்கு முதல் அடிப்படை அறிவல்ல, அனுபவம். தலைப்பை மீண்டும் நினைவுபடுத்தினால் அதன் பெயரே பக்குவம். பக்குவமாய் வாழுங்கள், வாழ்வதன் பயனை உணருங்கள், வாழ்வின் பலனை அனுபவியுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.